பார்த்திக்கும் விமலாவிற்கும் வீட்டில் அடிக்கடி சண்டை நடக்கும். காரணம், விமலா அலுவலகத்தில் அதிகமான பெண்கள் இல்லை. எனவே இவள் வேலை தொடர்பாக பல ஆண்களுடன் பேச வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாள். இது அவள் கணவனுக்கு அடிக்கடி சந்தேகத்தை எழுப்புகிறதாக இருந்தது. சந்தேகம் குடும்பத்தை ஒன்றுமில்லாமல் சிதைக்கும். கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ எக்காரணத்தைக் கொண்டும் சந்தேகிக்கக்கூடாது. கணவனை முற்றிலுமாய் நம்பித்தான் மனைவி வந்திருக்கிறாள். அவளை எப்பொழுதும் பயத்திலேயே வாழும்படி செய்யக்கூடாது. மனைவியும் அப்படியே. அதே நேரத்தில் மனைவி பிற ஆண்களுடன் பேசும்போது சற்று டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணுவது, அதாவது விலகி இருப்பது நல்லது. அப்படியே ஆண்களும் பிற பெண்களுடன் பேசும்போது சற்று தூரத்திலிருந்து பேசுவது நல்லது. தொட்டு பேசுதல், அடித்து விளையாடுதல் தவிர்க்கப்பட வேண்டும். தனியாக பிற பெண்களுடன் போனில் நீண்ட நேரம் தேவையில்லாமல் உரையாடுவதும் நல்லதல்ல. சில பெண்கள் தங்களை அழகிகள் என்று காட்ட எப்போதும் முயற்சிப்பார்கள். தன்னை மேன்மைப்படுத்தியும் கணவனை மட்டம் தட்டியும் பேசுவார்கள். அதை தவிர்ப்பது நல்லது. தன் குடும்ப பெருமைகளை பெண்கள் பெருமையோடு சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அதுவும் வெறுப்பை உண்டாக்கும். கஞ்ச பிசினாரையாகிய கணவனோடு வாழ்வது மிகவும் கடினம். நூறு ரூபாய் கொடுத்தேனே, எண்பத்தைந்து ரூபாய் தானே செலவாகி இருக்கிறது, மிச்சம் பதினைந்து ரூபாய் என்று கணக்கு கேட்காதீர்கள். அதை அவள் வைத்துக் கொள்ளட்டும், வீணாக்க மாட்டாள். சேர்த்து வைத்து அவசரத்திற்கு உதவுவாள். குடிகார கணவன் குடும்பத்தையே சின்னாபின்னமாக்கி விடுவான். ஜெபத்தோடும் மருத்துவ உதவியோடும் அதை நிறுத்த பிரயாசம் எடுக்க வேண்டும். தேவ கிருபையோடு கடன் வாங்காமல் வாழ்வது சிறந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒவ்வொரு சிறிய அல்லது பெரிய முடிவெடுக்கும் போது தேவ ஒத்தாசை நாட வேண்டும். அதற்கு ஒழுங்கான குடும்ப ஜெபம் அவசியம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். சந்தேகம் என்ற பாவத்தையும் மூடும். என்ன, சந்தேகமில்லாமல் நாம் வாழ்வோமா?